அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை விஷயம்தான் நாடு முழுவதும் இன்றைக்கு தீயாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் இன்னும் சில தலைகள் வந்து சம்மந்தப்பட்டிருப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி எல்லா பக்கம் எழுந்திருக்கு. பலரும் பல கேள்விகளை முன்வைத்து அனைத்து தரப்பினரும், இந்த அரசியலில் இருக்கக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடியவர்களும் சரி, அனைத்து தரப்பினரும் வந்து இது குறித்தான கருத்துக்களை கேள்விகளை வந்து முன்வைச்சு வராங்க. சரி, இது குறித்தான நமக்கு சில கேள்வி எழுது. குறிப்பாக திமுகவை பார்த்தாலே நமக்கு சந்தேகம் வந்து தான் ஆகும். ஏன்னா இந்த நபர் இந்த நபர் இருக்கார்ல, இந்த பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட இந்த gnanasekaran என்ற இந்த நபர் திமுக காரன் அடிப்படையில். அப்போ இந்த நபர் திமுக காரன் இருப்பதாலேயே இதுக்கு பின்னாடி வெவ்வேறு தலைகள் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிப்படையில் நமக்கு வந்துடும் வந்துடும் எப்பவுமே வந்துடும். தமிழ்நாட்டில் என்னெல்லாம் மோசமான பிரச்சனைகள், கடுமையான சிக்கல்கள்லாம் வருதோ, இந்த சமூகத்தை சீர்கெடுக்கக்கூடிய சில சம்பவங்கள் நடக்குதோ, அதற்கு பின்னாடி எப்படி பார்த்தாலும் சரிங்க எவனோ ஒரு திமுக காரன் இருக்காங்க. எப்படின்னே தெரியலங்க. நீங்கள் ஜாஃபர் சாதிக்கு எடுத்துக்கோங்க, இந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க, மது மாது போதை சூது எல்லாத்துலேயுமே இந்த கூட்டம், அந்த திமுக சார்ந்த அந்த கூட்டம் சம்மந்தப்பட்டது எப்படி அதான் தெரியல. வாங்க, நமக்கு எழக்கூடிய கேள்விகளை முன்வைத்தே ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த பிரச்சனை குறித்து எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் ஒரு கருச்சுருக்கமாக சொல்லிடுவோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் இரவு எட்டு மணி வாக்கில் வந்து ஒரு மாணவியும் ஒரு மாணவரும் பேசிகிட்டு இருந்திருக்காங்க அந்த வளாகத்தில். அப்போ வந்து இந்த gnanasekaran என்று சொல்லக்கூடிய அந்த பிரியாணி கடையை வைத்திருக்கக்கூடிய இந்த நபர், இந்த அக்யூஸ்ட் இருக்கான்ல, இவன் என்ன பண்ணியிருக்கான், உள்ளே போயிருக்கான். அங்கே பேசிகிட்டு இருந்த இரண்டு நபர்களை, அந்த அந்த மாணவரையும் மாணவியையும், அதாவது அவங்க படிக்கிறாங்க, அந்த மாணவரை வந்து அடிச்சு போட்டுட்டு அந்த மாணவியை வந்து அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்கான், அவன் பாலியல் வன்புணர்வு செஞ்சுருக்கான். செஞ்சு அங்கே வந்து ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசுனதாக சொல்லப்படுது. அந்த பேசுகிற பொழுது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்னை போலவே வந்து நீயும் இந்த மாதிரி அந்த சாருக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும் அப்படின்ற மாதிரி இவன் சொன்னதாக அறியப்படுது. ஆனால் கமிஷனர் அவர்கள் வந்து இப்போ கொடுத்த விளக்க காணொலியில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாப்புல. அப்போ என்னங்க இப்படி ஒரு செய்தி கசிக்குது, அப்புறம் இப்படி ஒரு செய்தி இவர் சொல்கிறாரு, அப்போ எதை நம்புது அப்படிங்கிற ஒரு கேள்வியே நமக்கு எழுந்தவொன்னே உள்ளது. சரி, இது குறித்து நம்ம தொடர்ச்சியாக வரக்கூடிய சம்பவங்கள்லாம் இவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்களோ, இந்த காவல்துறை தரப்புலேருந்து என்னெல்லாம் விளக்கம் கொடுக்குறாங்களோ அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். இது உண்மை தான் சொல்கிறாங்களா இல்லை உருட்டுறாங்களாங்கிறத கண்டுபிடிச்சிட முடியும். இது ஒரு பக்கம் இருக்க, அந்த இந்த வழக்கு குறித்தான எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் வந்து வெளியாக இருக்குது. எப்படி வெளியானது அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுந்த வண்ணம் உள்ளது. ஏன்னா இந்த மாதிரி பாலியல் பிரச்சனையில் வந்து பாலியல் ரீதியான சிக்கலில் வந்து பிரச்சனையில் வந்து எஃப்ஐஆர் வெளியாச்சுன்னா சம்மந்தப்பட்ட அந்த பெண் அவங்களுக்கு வந்து பெரிய நெருக்கடிகள் வரும், அவங்க வெளியே தலை காட்ட முடியாது. ஏன்னா அதனால தான் புகைப்படத்தை கூட நம்ம வெளியே யாரும் வெளியிடுறது கிடையாது, பயன்படுத்துறது கிடையாது. எப்படிங்க எஃப்ஐஆர் வெளியாச்சு அப்படின்னு கேட்டால் அது தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னு கமிஷனர் சொல்கிறாப்புல. எப்படி காவல்துறை வந்து எல்லாத்துலேயுமே கோளாறாக இருக்குங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் பாருங்கள், சாமானியன் ஏதோ ஒரு சிக்கல் பண்ணிட்டா மட்டும் அங்கே தொழில்நுட்ப கோளாறு எதுவுமே வராது. பாத்ரூமில் வலிக்கி விடுவாங்க. இவரும் வலிக்கி விழுந்தா சொல்லப்படுது, உண்மையாக விழுந்தாரா இல்லை சும்மா கட்டு போட்டிருக்காங்களாங்கிறது தெரியல.
உண்மையிலே இவர் குற்றவாளி என்றால் இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் யார்? இரண்டு நபர்கள் என்று சொல்லப்பட்டது, இப்போ இவர் மட்டும் தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அடுக்கடுக்கான பல கேள்விகள் எழுந்த வண்ணம் உள்ளதுங்க. நமக்கு அதெல்லாம் வந்து எல்லாருமே எழுப்பிட்டு தான் இருக்காங்க. நமக்கு எழக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல, அவர் வந்து இது கொடுத்து இது குறித்து இந்த விஷயத்தை குறித்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னன்னா, இவர் திமுக காரன்னு சொல்றீங்க, ஏங்க எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களோடு, முக்கிய புள்ளிகளோடு, அமைச்சரோடு, துணை முதலமைச்சரோடலாம் புகைப்படம் எடுத்துட்டாலே அவர் வந்து எங்கள் கட்சிக்காரரா? அங்கே நிற்கிறாரு, எங்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இப்படி நிற்கிறாங்க, யாரோ ஒரு புகைப்படம் எடுத்துட்டாங்க, அப்போ அவர் எங்கள் கட்சிக்காரர் ஆயிடுவாரா அப்படின்ற மாதிரி கேள்விகளை ஆக்கப்பூர்வமாக நாங்கள் கேள்வி எழுப்புறோம் பாருங்க அப்படின்னு இந்த பிரச்சனையிலிருந்து திமுக தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக இந்த மாதிரி அமைச்சர்களை விட்டு பேச வைக்கிறது, ஐயா stalin அவர்கள் பேச வைக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வந்திருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது அதாவது திமுக தலைமையை சொல்லியோ இல்லை மற்றவர்கள் சொல்லியோ திமுக அமைச்சர்கள் சொல்லியோ இவர் போய் இந்த இந்த மாதிரி ஒரு மோசமான கேவலமான விஷயத்தை பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லி செஞ்சுட்டா அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் இவன் திமுக காரணமே இருக்கட்டுமே, திமுக கட்சியில் இருக்கட்டுமே, இவனுடைய செயல்பாட்டிற்கு நாங்கள் பொறுப்பேற்கல, இவன் கட்சிக்காரன் தான், இந்த செயல்பாட்டிலிருந்து இவனை நீக்கிறோம், இந்த மாதிரி கட்சிக்கும் சரி இந்த நான் சமூகத்துக்கும் சரி ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்காவன், இவனுக்கு ச சட்ட ரீதியான எல்லா தண்டனை கொடுக்கப்பட வேண்டும், கொடுக்க கொடுத்தே ஆக வேண்டும் என்று நாங்களே சொல்கிறோம் பாருங்க அப்படின்னு திமுக சார்பாக சொல்லியிருந்தாங்கன்னா திமுகவை நம்மளே பாராட்டலாம் உண்மையிலேயே. ஆனால் திமுக தரப்பு என்ன சொல்லுது? திமுக அமைச்சர் ஐயா ரகுபதி என்ன சொல்றாருன்னா, இவர் எங்கள் கட்சியே கிடையாது அப்படின்றாப்புல. உங்கள் கட்சியே கிடையாதுன்னா எப்படிங்க, என்னங்க, யாராவது ஒருத்தர் கூட வந்து புகைப்படம் எடுக்கலாங்க. உண்மையிலே சொல்கிறேன், யாராவது ஒருத்தரோட ஒரு முக்கிய நிர்வாகி கூட, திமுக அமைச்சர் யாராவது ஒருத்தரோட எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி வந்திருக்காரு, அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லி ஒரு பெரிய அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு யாரோ ஒருத்தன் போய் ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம்னு வைங்களேன். இவன் வந்து இந்த ஞானசேகரங்கிறவன் எடுத்துக்கலாம் வச்சுக்கலாம். பல அமைச்சர்களோடு ஐயா மாசு இந்த மாதிரி பல அமைச்சர்களோடு வந்து புகைப்படம் எடுத்திருக்கான், கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளோட புகைப்படம் எடுத்திருக்கான், துணை முதலமைச்சரோடு udhaiyanithi stalin ஓடு புகைப்படம் எடுத்திருக்கான். அவ்வளோ சீக்கிரம் நெருங்க விட மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு அமைச்சர் வந்துட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம எளிமையாக போய்ட்டு அவர் அணுகிட முடியாது, முடியாதானே. அப்போ திமுக வட்டத்தில் இருக்கக்கூடியவர்களோடு நம்ம முதல்ல பழக்கத்தில் இருக்கணும். அவங்க தான் இப்போ கிட்டக்கே விடுவாங்க, இருக்கணும். அங்கே போய் சால்வை பற்றி, அதுவும் சால்வெல்லாம் பற்றிருக்காப்புல, எப்படி இதெல்லாம்? இது மட்டும் இல்லை, கூடுதலாக விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. கருணாநிதி அவருடைய பிறந்தநாள் விழாக்கு இவர் பிரியாணியே கொடுத்துருக்காப்புல. யாரு? இந்த gnanasekaran. அப்போ இவ்வளவு கட்சி கட்சியில் இறங்கி ஃபீல்டு ஒர்க் செஞ்ச ஒரு நபர் எப்படி கட்சியே இல்லம்பிங்க? எப்படி கட்சி இல்லம்பிங்க? எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது, பரவிட்டு இருக்கு தீயா. எப்படி எப்படி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ஜெகா வாங்குறீங்க? அப்போ அங்கே தான் சந்தேகம் எழுகிறது, இதற்கு பின்னாடி யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு. சார் அப்படிங்கிற குறிப்பிட்ட அந்த வார்த்தை யார், அந்த சார் யார் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினோன்னா அப்படிலாம் இல்லைங்கிறாப்புல, அப்படிலாம் அது பொய் செய்தி அப்படிங்கிறாப்புல. இந்த நபர், இந்த இருக்கான gnanasekaran, இவன் மீது இருபது வழக்கு இருக்கான், இருபது வழக்கு இருக்கான் இன்னைக்கு இப்போ சொல்லியிருக்காரு.
கமிஷனர் அவர்கள், சென்னை கமிஷனர் வந்து இப்போ சொல்கிறாரு, அவர் மீது இருபது வழக்கு இருக்குது, அதில் ஆறு வழக்கு வந்து குற்றம் சாட்டு இது நிரூபிக்கப்பட்டது, மீது இன்னும் பதினான்கு வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது, விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமானவன் எப்படிங்க நான் சொல்கிறேன், ஐடி கார்டு எந்த ஒரு ப்ரூஃப் எதுவுமே இல்லாமல் நைட்டு இரவு எட்டு மணிக்கு நம்ம போய் ஒரு சாதாரண ஒரு ஒரு ப்ரைவேட் காலேஜ் நுழைஞ்ச முடியுமா? எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைன்னா விட்டுருவாங்களா உள்ளக்க? வாட்ச்மேன் ஒருத்தர் இருப்பாப்புல இல்லை, அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில் அவ்வளோ பாதுகாப்போடு இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் எப்படி இவன் எளிமையாக உள்ளே போயிட்டு வெளியே வந்தான்? எப்படி இந்த மாதிரியான கொடுமை செஞ்சுருக்கான்? இது இன்னும் இப்போ மட்டும் தான் பண்ணுறானா, இல்லை இதுக்கு முன்னாடி எத்தனை நாள் பண்ணியிருக்கான்? இவனுக்கு பின்னாடி யார் இருக்கா? இவன் தனிநபரா தனிநபராக இப்படி போயிட்டு பண்ணிட்டு வந்துட்டாங்கிறது நம்ம நம்பவே முடியல, சத்தியமாக நம்ப முடியல அப்படிங்கிற கேள்வி எழுந்த வண்ணம் உள்ளது இங்கே. அதான் நீங்கள் பொருத்தி பார்க்கணும். எங்க ஒருத்தனை கைது பண்ணிட்டாங்க, இவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சு போச்சு. மேலும் சில குற்றவாளிகள் இருப்பதாக சந்தேகப்பட்டு எதிர்கட்சிகள், மாணவர்கள், இங்கே இருக்கக்கூடியவங்களாம், சமூக ஆர்வலர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டம் பண்ணது தப்பா? அவங்கள கைது பண்ண வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? எதுக்கு கைது பண்ணுறாரு ஐயா stalin? எதுக்கு கைது பண்ணுறாரு? எதுக்கு கைது பண்ணணும்? உங்கள் உங்களோட உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தானே காவல்துறை இருக்குது. அப்போ கைது பண்ணுறாரு. அப்போ பார்க்கணும். இதே நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தீங்கன்னா என்ன செஞ்சுருப்பீங்க? நீங்கள் போராட்டம் பண்ணியிருப்பீங்க. உங்களை கைது பண்ணால் பாலியல் குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படுகிற எடப்பாடி பழனிசாமின்னு உருட்டிருப்பீங்களா? சொல்லியிருப்பீங்களா மாட்டீங்களா? அப்போ இப்போ நீங்கள் எதுக்கு கைது பண்ணுறீங்க? உங்கள் ஆட்சியில் எதுக்கு கைது பண்ணுறீங்க? அவங்க எதுக்கு போராட்டம் பண்ணுறாங்க? போராட்டம் செய்தால் மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம், இது போல ஒரு தவறு நடக்கக்கூடாது என்பதை விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் போராட்டமே. சொல்லப்போனால் குற்றவாளி தண்டிக்க வேண்டும், இது போல இனிமேல் நடக்கக்கூடாதுன்றதை மக்கள் மத்தியில் பெருசாக கொண்டு போகணும். நாளைக்கு ஏதாவது ஒரு தவறு செய்யணும்னு நினச்சா கூட இது போல பெரிய இஷ்யூ ஆக்கி விட்ருவாங்க, நமக்கு அதே முடிஞ்சு, அது லைஃபே முடிஞ்சு அப்படின்ற அளவுக்கு பயப்பட வேண்டும். அதுக்கு தான் இந்த மாதிரி. அப்போ அது செய்யவே கூடாதுன்னா கைது பண்ணால் எப்படி எப்படி? அப்போ இது மட்டும் இல்லைங்க, இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு இருக்குல்ல, இதற்கு என்னதான் தீர்வு? தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கு. இது உத்தரப்பிரதேசத்துலையோ இல்லை வடநாட்டில் ஏதோ ஒரு மாநிலத்தில் நடந்துச்சுன்னா உடனே கொந்தளிச்சு விடமாட்டோம் எப்படி பாருங்க அப்படின்னு ஊப்பிகள்லாம் அவ்வளோ வீடியோ போட்டுருவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் பாருங்க, அப்படியே சைலண்ட் மோடில் இருக்காங்க. யாரெல்லாம் திமுக எடுத்து கேள்வி எழுப்புறாங்களோ அவங்கள பார்த்து கிண்டல் வச்சுக்கிட்டு கேள்வி பண்ணிட்டு ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் தான் இருக்கீங்க. அப்போ உங்களை பார்த்தா கேள்வி எழுப்புவோம், என்னத்தை கிழிக்கிறீங்கன்னு கேட்போம், என்ன நிர்வாகம் பண்ணுறீங்கன்னு கேட்போம். சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலைன்னா இப்போ எதுக்குப்பா ஃபண்ட் ஒதுக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் ஒதுக்கிட்டீங்களா கேட்க தான் செய்வாங்க மக்கள். இந்த ஞானசேகரனுக்கு பின்னாடி எவன்லாம் இருக்கான் அப்படிங்கிற பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குது. மக்கள் தொடர்ச்சியாக எழுப்பி கொண்டிருப்பார்கள், எழுப்பிக் கொண்டே இருப்போம். மக்கள் உங்களுடைய கேள்வியை விடாமல் பதிவு செய்து கொண்டே இருங்களே, எல்லா தளங்களையும் பதிவு செய்யுங்கள். குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், உண்மை குற்றவாளிகள் யாரெல்லாம் பின்னாடி இருக்கானோ இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் சிலர் இருப்பதாக சந்தேகம் வருகிறது. அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா மக்கள் சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. தேர்தல் வந்துருச்சுப்பா, கூடிய விரைவில் நீங்கள் கூப்பு போயிருவீங்க, திமுக பார்த்துக்கோங்க.